ஹலோ வியூவர்ஸ், மதுரையில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் நடிகர் விஜய் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக கிண்டல் செய்து பேசினார். அவரின் பேச்சு எப்படியாவது ஸ்டாலினை பேச வைக்க வேண்டும், ஸ்டாலினின் விமர்சனத்தை பெற வேண்டும் என்று திட்டமிட்டு பேசப்பட்டது போல இருந்தது. விஜய் தனது பேச்சில் எங்களுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், ஒரே அரசியல் எதிரி திமுக தான், மாற்றமே இல்லை. டீலிங் போட்டு கூட்டணி வச்சு அரசியல் செய்யும் கட்சி நாங்கள் இல்லை. நாங்கள் ஒன்று உலக மக ஊழல் கட்சியும் இல்லை, பாஜகவுடன் மறைமுக டீலிங் செய்யும் பாசிச கட்சியும் இல்லை. தவெக கையில் எடுத்துள்ள அரசியல் உண்மையான அரசியல், உணர்வு பூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லது மட்டுமே செய்யும் அரசியல். 2026இல் தவெக திமுக இடையில்தான் போட்டியே, வேறு போட்டி எங்கேயே இல்லை. கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வச்சு தப்பிச்சுக்கலாம் என்று திமுக நினைக்கிறது. எம்ஜிஆர் இருக்கிற வரை யாராலும் முதல்வராக முடியவில்லை, அப்படிப்பட்ட தலைவர் அவர். வெற்றி விளம்பர மாடல் திமுக பாஜகவுடன் ரகசிய கூட்டணி வைத்துள்ளது. ஒரு ரெய்டு வந்தால் போதும் உடனே டெல்லிக்கு போய் ரகசிய மீட்டிங் போடுகிறார்கள். நான் ஒன்றும் மார்க்கெட் போன பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, படைக்கலத்தோடு வந்திருக்கிறேன். எல்லோரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறது முயற்சி பண்ணுவாங்க. நாங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சு இருக்கோம். மக்கள் நீங்க தான் ராஜா, நீங்க தேர்வு செய்ய போகும் அந்த தளபதி யார் என்று விஜய் தனது உரையில் பேசியுள்ளார். மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் நடிகர் விஜய் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக கிண்டல் செய்து பேசினார். ஆனால் ஸ்டாலின் இதுவரை விஜயை பற்றி பேசியதே இல்லை. விஜய் ஒரு பொருட்டாக கூட ஸ்டாலின் பார்த்ததே இல்லை. இதன் காரணமாகவே விஜயின் பேச்சு எப்படியாவது ஸ்டாலினை பேச வைக்க வேண்டும், ஸ்டாலினை விமர்சனத்தின் பெற வேண்டும் என்று திட்டமிட்டு பேசப்பட்டது போல இருந்தது. அதாவது அங்கிள் என்று சொன்னாலாவது ஸ்டாலின் கோபப்பட்டு நம்மை விமர்சனம் செய்வாரா, நமக்கு பதிலடி கொடுத்து போக்க செய்வாரா என்ற திட்டத்தில் பேசியது போல இருந்தது. ஆனால் விஜய்க்கு பதிலடி தர வேண்டாம், செயலாளர் அளவில் இருக்கும் சிலர் மட்டும் இப்போது பதிலடி தருவது போல தரட்டும், இதற்கு மேல் யாரும் பதிலடி தர வேண்டாம், அவர் எல்லாம் நமக்கு போட்டியே இல்லை, அவரை எல்லாம் கண்டுக்காதீங்க, போக்கஸ் தராதீங்க என்று திமுக மேலிடம் கட்சி தலைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் கூறுகின்றனர். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.